METRO PEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். வார வாரம் நிறைய விஷயங்கள் வந்து உலக அளவில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஐயா சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்து நல்லபடியாக வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சில காரணங்களை மட்டும் பிப்ரவரி மாதம் தவிர்த்து வருகிற மார்ச் மாதம் வந்து எப்படி இருக்க போகுது, 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களுக்கும் கோடான குரேஷுக்கும் தமிழ் பக்தி நேயர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்கு அகஸ்தியர் சொல்வார். இந்த வாரம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம்.
கண்டிப்பாக சார்.
தனுசு இந்த ஒரு மாதம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. தூர பயணம், வெளிநாட்டுக்கான பயணம், விசா சம்மந்தப்பட்டது வழிகள், ஒரு இடத்த வாங்குறது, புதிய இடத்துக்கு போகிறது, இல்லைன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுறது, செயல்கள் எல்லாமே நடக்கும். அது இல்லாமல் வர்த்தகத்தில் நல்லாயிருக்கும், தொழிலீடு நல்லாயிருக்கும். பணத்தை போட்டு பணத்தை எடுக்கலாம்னு இருப்பாங்க. கொஞ்சம் பணம் வேணானாலும் பணம் வந்துடும். ஆனால் விரயங்கள் குறையக்கூடிய காலங்கள் இந்த ஒரு மாதத்தில் இருக்குது. நிறைய விரயங்கள் குறையும். அது இல்லாமல் என்ன காரியம் செய்யணும் இல்லாமல் வேலையில் டிகிரேட் இல்லாமல் நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடச்சிரும். வேறு கண்ட்ரி கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஒரு மாதத்தில் இருக்குது. அதுக்கான வழி பண்ணிக்கலாம்.
இருக்கு
தட்சிணாமூர்த்தியை வணங்குறது நல்லது. ஏன்னா பஞ்சமத்தில் குரு இருக்கிறதால தட்சிணாமூர்த்தியை கண்டிப்பாக வணங்கி அதுக்கான வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் சிவனுக்கு வந்து திங்கட்கிழமையான காலையில் விரதம் இருந்த பெண்கள் அதுக்கான வழி பண்ணிங்களா. பெண்கள் வரக்கூடிய வயிறு சம்மந்தப்பட்டது, தலை, இந்த நோயெல்லாம் இந்த ஒரு மாதத்துல சூடு சன்மத்தன்மை விட்டதெல்லாம் குறையும். அதே மாதிரியா நிறைய வேலையில் மாற்றங்கள் வந்து புது வழியான வர்த்தகங்கள் செஞ்சு அந்த பணத்தை ஈட்டக்கூடிய அளவுக்கு இந்த தனுசு ராசினு அதுவும் அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. 1.5 மாதம் எதை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க அதை பிடிச்சிடும்.
பிடிச்சிடும்.